தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக புதுக்கோட்டை வர்த்தக கழகத்தினுடைய 51வது பொதுக்குழு நிகழ்ச்சியிலே பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக 1919ஆம் ஆண்டு வாடகைதாரர்களும் கட்டிட உரிமையாளர்களும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த அரசு அனுமதித்திருக்கிறது. ஆனால் அந்த கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு கட்டிட உரிமையாளர்கள் கடைகளை காலி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை பதிவு செய்து தர முடியவில்லை என்று சொன்னால் கடை எளிமையாக காலி செய்யக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகவே வர்த்தகர்கள் கடுமையாக பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இடத்திலே இதை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே போன்று GST வரி விதிப்பு 4 கட்டங்களாக இருந்த வரி விதிப்பு 2 கட்டங்களாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உற்பத்தியாளர்கள் தகுதிக்கு ஏற்ப எவ்வளவு சதவீதம் குறைந்திருக்கிறதோ விலை குறைத்துதான் தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. பல நிறுவனங்கள் அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கி இருக்கிறது. பல நிறுவனங்கள் இன்னமும் அதை தலை அசைந்து பார்க்காமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த உற்பத்தியாளர்களை எச்சரிக்கையோடு நாங்கள் பதிவு செய்வதெல்லாம், நீங்கள் விலைகளை குறைத்து தரப்படவில்லை என்று சொன்னால் உங்கள் பொருள் வாங்குவதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு புறந்தள்ளும் என்பதை எச்சரிக்கை பதிவு செய்து கொள்ளுகிறேன். அதே போன்று சிமெண்ட் போன்ற கட்டிட கட்டுவதற்கான எம்சாண்ட் விலைகள், செங்கல் விலை, சிமெண்ட் விலைகள் இன்னும் குறைக்கப்படவில்லை. சாமானிய மக்கள் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் குதிரை கொம்பான நிலை இருக்கிறது. ஆகவே அதையும் உடனடியாக உற்பத்தியாளர்கள் குறைக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அரசு துறை அதிகாரிகள் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் அந்த பொருள் கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரவை வலியுறுத்துகிறது. நவம்பர் 11ஆம் தேதி மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோடு இங்கு GST வரி விதிப்பிலே பல்வேறு மாற்றங்களை செய்ததற்காக ஒரு நன்றி அறிவிப்பும் பாராட்டு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே வணிகருடைய சந்தேகங்களை எழுப்புவதற்கு கலந்துரையாடல் நடைபெற இருக்கிறது. ஆகவே அந்த கூட்டத்தில் வருகின்ற காலகட்டத்தில் வணிக வரி துறையிலே இன்னும் சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும். அந்த இரு கட்ட வரி விதிப்பை கூட ஒரு கட்டமாக மாற்றி அமைத்திட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கிறோம். அதே போன்று மத்திய அரசு அமுல்படுத்திய வணிக வாரியத்தை உடனடியாக சீரமைத்து அதை நடைமுறை கொண்டு வரப்பட வேண்டும். வியாபாரிகள் பாதிப்படைகின்ற சாமானிய வியாபாரிகளுக்கு மத்திய அரசு மாநில அரசை போன்று உதவிட வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்த இருக்கிறார்.
சார், இந்த கரூர்ல வந்து இந்த 39 பேர் இறந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சம்பந்தமா தமிழ்நாடு முழுவதும் ஏதோ அவங்களுக்கு ஒரு அஞ்சலி சொல்கிற மாதிரி கடை அடைப்பு பண்ணுறீங்களா சார்?
கரூர் மாவட்டத்திலே மிக துயரமான சம்பவம். இது போன்ற நிலைப்பாட்டை இதுவரை இந்திய திருநாட்டிலே எந்த மாநிலத்திலும் சந்திக்க முடியாத நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இரவு அந்த செய்தியை பார்த்ததிலிருந்து மனம் குமுறி கொண்டிருக்கிறது, உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. ஆகவே அங்கு பாதிப்படைந்த அத்தனை குடும்பத்தார்கள் உயிர்களை மீத்த ஏறக்குறை 39க்கு மேற்கொண்ட உயிர்கள் இழந்திருக்கிறது. அவர்கள் குடும்பத்திற்கும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு எங்கள் உள்ளமாற அவர்களுக்கு எங்கள் அஞ்சலியோடு ஆறுதலையும் தருகிறோம். அதே போன்று இன்று ஒரு நாள் கரூர் மாவட்டத்திலே கடைகள் விடுமுறை விடப்பட்டு அங்கு இந்த அனுதாபத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இதை எடுத்துச் செல்வதற்கு ஆட்சி மன்ற குழு கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலையை பேரமைப்பு உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அரசு இது போன்ற நிகழ்பாட்டிற்கு எக்காலத்திலும் இனி அனுமதித்து விடக்கூடாது. சாமானியர்கள் கூட்டம் என்று சொல்லி பார்வையாளர்கள் ஒரு திரைப்பட நடிகரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு சிறு குழந்தைகள் எல்லாம் அள்ளிச் செல்வதை தவிர்க்கப்பட வேண்டும். இது போன்ற உயிர்கள் இனிமேல் மாய்க்க கூடாது இந்த மண்ணிலே என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்தி எங்கள் இறுக்கமான நெஞ்சோடு சொல்லுகிறேன். அந்த மறைந்த குடும்பத்திற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு சார்பாக எங்களுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று, தமிழக அரசு தலா 10 லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு மருத்துவர்களை முடுக்கிவிடப்பட்டு ஒரு சரியான நேரத்தில் இரவு தூங்காமல் முழித்திருந்து பணியாற்றுகின்ற முதலமைச்சர் அவர்களையும் இந்த வேளையிலே தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உள்ளமாற பாராட்டுகிறது. கட்டாயமாக பல ஊர்களிலே மார்க்கெட் பகுதியிலே பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது என்பதை கூட நீதிமன்றம் மூலமாக அனுமதி பெற்றிருக்கிறோம். இது போன்ற ரோடு ஷோ என்பதை இனிமெல்லாம் வருங்காலத்தில் அரசு புறம் தள்ள வேண்டும். அதே போன்று வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பண்டிகை காலங்கள், ஆயுத பூஜை, தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல் என்று நியூ இயர் என்று தொடர்ச்சியாக விழா காலங்கள் இருக்கிறது. இந்த விழா காலத்திலே எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற ரோடு ஷோ கூட்டம் நடத்துவதற்கு அரசும் காவல்துறையும் அனுமதிக்க கூடாது என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு கோரிக்கை மனுவாக தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, குறிப்பா வந்து பொதுமக்கள், அதாவது பொது சொத்துக்கள் சேதமடையப்படுகிறது. குறிப்பா வந்து வணிகர்களோட கடைகள் உள்ளிட்ட வந்து இப்போ மேற்கூரைகள் தூக்கி போடுவது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
அதே போன்று எந்த அரசியல் கட்சி கூட்டமாக இருந்தாலும் வேறு எந்த சார்பில் உள்ள கூட்டம் நடத்தினாலும் அங்கு வியாபாரிகளுக்கோ பொதுமக்களுக்கோ அரசு சொத்துகள் அவர்கள் உடைத்து நாசப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களை முடக்கப்பட்டு அந்த நிறுவனத்தின் மூலமாக அந்த கட்சி சார்ந்த வணிக அந்த கணக்குகளை முடக்கப்பட்டு அந்த இழப்பீடுகளை அவர்களிடம் பெற வேண்டும் என்பதை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழக 51ஆம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் ஹாஜி எம் சாகுல் ஹமீது அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
கதிரேசன் அவர்கள் ஆண்டறிக்கை வாசிக்க, பொருளாளர் ராஜா முகமது அவர்கள் வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்தார்கள். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் A.M.விக்கிரமராஜா அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் கோவிந்தராஜு அவர்கள், வணிகர் சங்கங்களின் பேரமைப்புடைய மண்டல தலைவர் எம். தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட பிரமுகர்கள் மற்றும் வர்த்தகர்கள் திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சியில் இளைஞரணி பொறுப்பாளர்கள் மற்றும் வர்த்தக பொறுப்பாளர்கள் சிறப்பான பங்களிப்பு செய்தார்கள். முதன்மை துணைத் தலைவர் டாக்டர் ஹாஜி எஸ்.ஏ. முகமது அஷ்ரப் அலி நன்றி கூற நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.